வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக பல்வேறு கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன். தற்போது கடந்த சில நாட்களாக உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆகிய உச்சபட்ச நீதி பரிபாலனம் செய்கின்ற அமைப்புகளில் தமிழக அரசு தொடர்ச்சியாக பல குட்டுக்களை வாங்கி வருவது அதிர்ச்சியையும் பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. முதலாவதாக சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த 10 வயது பெண் சிறுமி, சிறுமி என்று சொல்லக்கூடாது, பெண் குழந்தை, அந்த குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் முறையாக நடைபெறவில்லை என்ற எண்ணி நமது சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து அந்த வழக்கை விசாரித்தது. அப்படி விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு தமிழக அரசு விசாரணை செய்தால் சிபிசிஐடி மூலம் விசாரணை செய்வது சரியாக இருக்காது, ஆகவே சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் என்று தீர்ப்பு கூறியது. ஆனால் அதை ஏற்க மறுத்த நமது தமிழக அரசு உச்ச நீதிமன்றம் சென்று முறையிட்டது. ஆனால் உச்ச நீதிமன்றம் தெளிவாக இந்த சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படைப்பதற்கு இடைக்கால தடை விதித்து சிபிஐ வசம் ஒப்படைத்தால் 4 முதல் 5 மாதங்கள் வரை ஆகலாம். ஆகவே காவல்துறையில் மிகச்சிறந்த அதிகாரிகளை, மூத்த அதிகாரிகள் வைத்துக்கொண்டு 7 அதிகாரிகளை வைத்துக்கொண்டு அந்த விசாரணையை முறையாக செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் அமைக்கின்ற அந்த அமர்வு முன்பு இந்த வழக்கு விசாரணை நடைபெற வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியின் குடும்பத்திற்கு, அந்த சிறுமியின் தாயாருக்கு வழக்கு செலவுகளுக்காக 50,000 ரூபாய் தர வேண்டும் எனவும், இதர செலவுகளுக்காக 25,000 ரூபாய் தர வேண்டும் என்றும் கூறி உத்தரவிட்டுள்ளது. அடுத்ததாக கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வெண்ணெய்மலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக மனு ஒன்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை நீதிபதிகள் கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அவற்றை மீட்க செல்கின்ற அதிகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள். யாரால்? நில ஆக்கிரமிப்புக்காரர்களால். எனவே அந்த அதிகாரிகளால் நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்த இயலவில்லை. எனவே உடனடியாக காவல்துறை, அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு உரிய பாதுகாப்பை வழங்கி அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் சட்டம் செயல்பாட்டில் இல்லை என்கின்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மூன்றாவதாக, நமது தமிழகத்தையே உலுக்கிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், ஏறத்தாழ 69 உயிர்கள் பலியான அந்த வழக்கை தற்போது சிபிசிஐடி வசம் தமிழக அரசு ஒப்படைத்திருந்தது. ஆனால் சிபிசிஐடி அதை விசாரித்தால் சரியாக இருக்காது. எனவே சிபிஐ வசம் அந்த வழக்கை ஒப்படைக்க வேண்டும் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு IS Inbadurai உள்ளிட்ட பலர் தனித்தனி வழக்குகளாக பதிவு செய்திருந்தார்கள். அந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் நிச்சயமாக இந்த நாட்டில் நடக்கின்ற, இந்த சமூகத்தில் நடக்கின்ற பல குற்றச் செயல்களுக்கு, அவலங்களுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது மது. அந்த மதுவால் ஏற்படுகின்ற தீமைகளுடைய ஒரு எச்சரிக்கை மணிதான் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள். எனவே இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே இதை உள்ளூர் காவல் அதிகாரிகளோ அல்லது சிபிசிஐடி அதிகாரிகளோ விசாரித்தால் சரியாக இருக்காது. எனவே சிபிசிஐடி அதிகாரிகள் உடனடியாக தங்களிடம் உள்ள ஆவணங்களை எல்லாம் சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். சிபிஐ அதை விரைந்து விசாரித்து அது தொடர்பான விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மக்கள் கருத்தை அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் மக்களை பல ஊடகங்கள் சென்று அவர்களிடம் விசாரித்த வகையில் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள், இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டதுதான் முறையானது, சரியானது, நேர்மையானது. சிபிசிஐடி விசாரித்திருந்தால் சரியாக இருக்காது. எனவே இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம் என்று குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், தொடர்ந்து இந்த அரசு நீதி பரிபாலனம் செய்கின்ற உச்சபட்ச அமைப்புகளத்திலே கூட்டு வாங்குவதை தொடர்ச்சியாக இருப்பது நல்லதல்ல என்பதால் நேர்மையான ஒரு நிர்வாகத்தை நமது தமிழக அரசு தர வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வெல்லட்டும் தமிழ், வாழ்க தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன்.